Hello viewers, Aaha Kalyanam new promo. உடனே ஐஸ்வர்யா கிட்ட அக்கா இப்போல்லாம் அவர் ரொம்பவே பண்ணுறாருக்கா, அவர் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது என் மனசுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்குன்றாங்க. தேவையில்லாத விஷயத்தை யோசிக்காது சரியா, நான் வச்சாலும் சூர்யா கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்கட்டுமா, ஏன் அவர் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு? இல்லைக்கா வேண்டாக்கா, அதெல்லாம் எதுவும் கேட்க வேண்டாம் மகா, இப்படியே இருந்தால் என்ன ஆகுது சொல்லு, கேட்டதா கொஞ்சமாச்சும் அவருக்கு பயம் வரும்ன்றாங்க. இல்லைக்கா அதெல்லாம் வேண்டாம் விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்றாங்க. ஏன் மகா நீ இப்படியும் பண்ணிட்டு இருக்க சொல்லுன்னுவாங்க. நீயும் சந்தோஷமா இல்லாத யாருமே சந்தோஷமா இல்லாத மாதிரி தானே இருக்கு, உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு அக்காவா இருந்து என்ன பண்ணணுமோ அதை நான் பண்றேன்றாங்க. அக்கா நீ ஒரு அக்காவா இருந்து பண்றது எல்லாம் சரிதான் அக்கா, இருந்தாலும் இது வேண்டான்னு நினைக்கிறேன்க்கான்றாங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனை தாக்கா வரும்னுவாங்க. இல்லை என்ன நடந்தாலும் சரி நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், தனியாக கூட கூப்பிட்டு பேசுறேன்ற மாதிரி சூரிய கிட்ட உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணுன்றாங்க. என்ன தனியாக பேசணுன்றாங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஏன் உங்க மகாவை இந்த அளவுக்கு வெறுக்கிறீங்க? அப்படி மகா உங்களுக்கு என்னதான் துரோகம் செஞ்சுட்டா? அவ இந்த வீட்டுக்காகவும் உங்களுக்காகவும் தானே எல்லாமே கஷ்டப்படுறா, அதெல்லாம் கொஞ்சமாச்சும் யோசிச்சா நீங்க இது மாதிரி பண்ண மாட்டீங்க. என்ன பண்ண ஃபர்ஸ்ட்டு சொல்லுன்னு ஐஸ்வர்யா கிட்ட கேட்கவும் உங்க ஃப்ரெண்டுன்னு ஒரு பொண்ணு கூட சுத்திட்டு இருக்கீங்களே அது தப்பு இல்லையான்னு தப்பு தப்பா சொல்றாங்க. சூரிய இதை கேட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.